தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். இந்த தீபாவளிக்கு நாம் நம்முடைய அரசியல் தலைவர்களிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய சிறப்பு தீபாவளி பரிசு என்னவா இருக்கணும்? ஒற்றுமை பரிசா இல்லது பிரிவினை பரிசா? அது என்ன ஒற்றுமை பரிசு, பிரிவினை பரிசு? ஒற்றுமை பரிசு அப்படின்னா மக்களுக்கு சேவை செய்ய நினைக்கின்ற அரசியல் தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாய் மக்கள் நிறைவுடன் இந்த த அதாவது தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்குரிய பரிசை அளிப்பது. இல்லை என்றால் பிரிவினை பரிசு. என்னது பிரிவினை பரிசு? மக்களை பிரித்து, அதாவது அரசியல் தலைவர்களும் தங்களுக்குள் பிரிந்திருந்து கொண்டு மக்களையும் பிரித்து யார் லாபத்திற்காக செயல்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வருகிறது. அதுதான் பிரிவினை பரிசு. ஸோ பிரிவினை பரிசை தவிர்த்துவிட்டு மக்கள் விரும்புகின்ற, அதாவது மக்கள் நலமுடன் இருக்கின்ற, மக்கள் சிறப்புடன் வாழ வழிவகுக்கின்ற அந்த ஒற்றுமை பரிசை மக்களுக்கு தந்திடும்படியாய் நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் மக்களும் விரும்புவார்கள் என்று நான் நம்புகிறேன். ஒற்றுமை பரிசை மக்களுக்கு தந்திடுக. தமிழ்நாடு சிறப்பாய் வளர்ந்திடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.